إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره. أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث وهدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அவனுடைய மாபெரும் கருணையினால் நாம் எல்லாம் ஜுமா என்னும் சிறப்புக்குரிய வணக்கத்தை வணங்கி அவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காகவும், மேலும் அவனது தூய்மையான மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவிலே அறிந்து அதன்படி நடப்பதற்காகவும் நாம் எல்லாம் இங்கு குழுமியிருக்கின்றோம். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே நம்மை படைத்து நமக்கு தேவையான அந்த அறிவாற்றலையும் கொடுத்து அதோடு சேர்ந்து நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் கொடுத்திருக்கின்றார். ஆரோக்கியம் என்பது அல்லாஹ்வுடைய அருட்கொடையில் உள்ளது. இன்னைக்கு பார்க்குறோம், பிறக்கக்கூடிய குழந்தையிலிருந்து வளரக்கூடிய அந்த பருவ நிலையிலையும் வாலிப வயதை அடையக்கூடிய சூழ்நிலையிலும் முதியவர்களாக இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி, அதாவது வாலிப வயது அடையிற நேரத்திலையும் சரிதான், வயதான காலத்திலையும் சரிதான், பார்த்தா நோய் வாய்ப்படக்கூடிய மக்கள்கள் அதிகமாக இருக்கிறத பார்க்கிறோம். குழந்தை வயிற்றில் இருக்கும்போதே பலகீனமாக இருக்குது, பிறக்கிறது குறப்பிரசவமாக பிறக்குது, இங்கு பெட்டுங்கிற அந்த சுவாசத்தை வைத்து அந்த வச்சு பிள்ளையை பார்க்குற நிலை இருக்குது. பிறந்த குழந்தைக்கு சளி தொல்லை ஜுரம்னு வந்துன்னா ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா கடுமையான செலவு ஏற்படுகிறது. அதே போன்று அந்த கல்யாணம் முடிஞ்ச பிறகு, கல்யாணத்துக்கு முன்பும் சரி, எல்லோருமே பலகீனமான நிலையில் உடல் ஆரோக்கியம் உள்ள நபர்கள் குறைவான நபர்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம இப்ப பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தை வழங்கினால் அவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். இப்ப எல்லாவித தேவைகளையும் பூர்த்தி செய்பவன் யாரு? அல்லாஹ் தான். அல்லாஹ் அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதன் பாராமுகமாக இருக்கிறான், ரெண்டு விஷயத்துல அவன் கவனம் குறைவாக இருக்கிறான். அது என்னன்னு கேட்டா, ஒன்று ஓய்வு, இன்னொன்று ஆரோக்கியம். ஒரு மனிதனுக்கு கால அவகாசம் இருக்கிறது என்று சொன்னால், ஓய்வு கிடைக்கிறது என்று சொன்னால் அவன் என்ன செய்யறான்? அதை அலட்சியப்படுத்திடுறான். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் உள்ள நிலை எப்படி எப்போ பெரும்பாலும் ஒரு 50 வயசு 40 வயசுக்கு முன்பாக எல்லாருமே ஓரளவுக்கு ஆரோக்கியமானவர்களாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன செய்றாங்க? அந்த ஆரோக்கியம் இருக்கிற நிலையில நல்ல செயல்களை செய்து கொண்டு, நல்ல பேச்சுகளை பேசிக்கொண்டு, நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அவங்க வயதான காலம் எப்படி இருக்கும்? அதுவும் ஆரோக்கியமானதாகவே இருக்கும். நல்ல உணவு, நல்ல பேச்சு, நல்ல செயல்பாடுகள் உள்ள ஒரு மனிதர். இப்ப பார்க்குறோமே, ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் 7 பேருக்கு அரிசோனியர்ல தருவான். ஒருத்தர் தன்னுடைய வாலிப வயதை இபாதத்தில் கழித்தவர். அந்த ஒரு நபர்ல 7 நபர்ல ஒருத்தர் யாரு? வாலிபமா இருக்கிறாரு, தொழுகிறாரு, அல்லாஹ்வை வணங்குறாரு, நன்மையை ஏவுறாரு, தீமையை தடுக்கிறாரு. இப்படி வாலிப வயதில் என்ன இபாதத்திலேயே கழிக்கிறார், தீமையான பக்கமே போல. அவர் எங்க இருப்பார்? அரசுடைய நிழல்ல இருப்பார். யாருக்கும் கிடைக்காத கடுமையான சூழ்நிலை நிறைந்த சூரியன் அருகாமையில் கொண்டு வரப்பட்டு எந்த நிலவும் இல்லாத ஒரு நிலையிலே அந்த அரசுடைய நிழல் மட்டும் இருக்கும். அந்த அரசுடைய நிலையில ஒருத்தர் இருப்பார். அவர் யாருன்னா, அவர் வாலிப வயதில் தன்னுடைய அந்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது? வீணான அரட்டையும் வீணான பேச்சும் என்ன கேலியையும் கிண்டலும். இன்னும் சொல்வதாக இருந்தால் பல பிள்ளைகள் என்ன செஞ்சிடறாங்க? சிகரெட் குடிக்க போயிடுறாங்க. இப்ப நிறைய பகுதிகளில் கஞ்சா நடமாடிக்கிட்டு இருக்கு. அதே போன்று தண்ணி அடிக்கிறாங்க, அதே போல புகையை வாயில வைக்கிறாங்க. இது போன்று பிற மக்களிடத்திலே, அதிகமான இளைஞரிடத்திலே இந்த பழக்கம் இருக்கிறது. அது இல்லாமல் மோகம், பெண் மோகத்தின் பக்கம் வீழக்கூடிய வகையில நம்முடைய கையில செல்போன் இருக்கு. இப்ப இப்படி தீமையான பக்கத்துல போகாம வாலிப வயசுல அந்த 13, 14, 15 வயசுல இருந்து அவர் வந்து அந்த 30 வயதை அடையிற 20 25 வயசுல இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா அப்பதான் பக்குவம் அடைவாங்க. அந்த 30 வயசு வரைக்கும் அவர் தடுமாற்றத்தில் இருப்பார். அந்த வயசுல 40 வயசு வரைக்கும் வாலிப வயசு இருக்கு. ஆனா 30 வயசுக்கு மேல 25 வயசுக்கு மேல அவர் கொஞ்சம் பக்குவமான பார்வையை அடையக்கூடியவராக இருப்பார். நல்ல மக்களோடு நல்ல பழக்க வழக்கங்களோடு இருக்கக்கூடிய அந்த பையன் என்ன ஆயிடுவாரு, மேன்மையடையக்கூடிய நிலையில கூட ஆகிவிடுவார். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கும்பொழுது அவர் இபாதத்திலே இருக்கிறார். விவரமா ஆயிட்டார். 10 வயசுல 12 வயசுல விவரமாயிட்டாரு. எந்த அளவுக்குன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழமையை பெற்ற தோழர்கள்ல சில நபி தோழர்கள் முதன்மையாக இருக்கிறாங்க. பெரு நபி தோழர்கள் இருக்கிறாங்க. வயது சிறு பிள்ளையாக இருந்த நபி தோழர்கள் இருக்கிறாங்க. இப்னு உமர், இப்னு மசூத், இப்னு அப்பாஸ் போன்ற நபி தோழர்கள்லாம் இருக்கிறாங்க. இதுல இந்த இப்னு அப்பாஸ் என்று சொல்லக்கூடிய அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 10 வயதுக்கு முன்பாகவே என்ன ஆயிடுறாங்க, அவங்க வந்து 52வது வசனத்திலிருந்து கடைசி அத்தியாய வசனம் வரைக்கும் அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மரணம் விட்டிருந்தாங்க. 114 வசனங்களை ஏறக்குறைய பாதி வசனங்களுக்கு மேல் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க மனனம் விட்டிருக்கிறத நாம வரலாற்று சம்பவத்திலிருந்து அறிகிறோம். எப்படி அவங்களுக்கு கிடைச்சிச்சு? சிறுபிள்ளையா இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய என்ன ஒரு வகையில் அவங்க மகன், சகோதர பெரியத்தா மகன், இன்னொரு பக்கம் அது ஒரு வகை சொந்தம், இன்னொரு வகை சொந்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மனைவி இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய அக்கா மகனா இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி இருக்கிறாங்க, அவங்களுடைய அக்கா மகனாக இந்த அப்பாஸ் இருக்கிறாங்க, இப்னு அப்பாஸ் இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து படுத்துட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் ஏந்திரிச்சு காலை அந்த இரவு நேரத்தில் ஏந்திரிக்கிறாங்க. ஏந்திரிச்சு போய் ஒழுவு அந்த பாத்ரூம்லாம் போயிட்டு வரும்போது இவர் தண்ணி எடுத்து வைக்கிறார். யாருப்பா அந்த தண்ணி எடுத்து வச்சது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது உடனே அவங்களுக்கு சொல்லப்படுது, இவர் தான் அந்த சிறுவன் தான் எடுத்து வச்சாரு அப்படின்னு உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்காக பிரார்த்தனை பண்றாங்க. இறைவா, இவருக்கு நீ என்ன செய்யி, அறிவு ஞானத்தை கொடு, இவருக்கு அருள் புரி அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றாங்க. பிரார்த்தனை பண்ணா இவர் வந்து எப்படி இருக்கிறாரு, ஒரு பெரிய அறிஞராக அவர் இருந்த காலகட்டம்லாம் இருக்கிறார். 10 வயதுக்கு முன்பாகவே என்ன செஞ்சாரு, 52 வசனங்களுக்கு அந்த 52வது வசனத்திலிருந்து மனனம் விட்டதை பார்க்கணும். அப்ப யார் இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் இருக்கிறாரோ, யார் இந்த உலக விஷயத்தில நம்மளுக்கு தேவையானதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அல்லாஹ்வை நம்பிய நிலையில தொழுகை என்றும் இபாதத் என்றும் குர்ஆனை ஓதிக்கொண்டும் அவர் இருப்பார் என்று சொன்னால் அவருடைய கண்ணியம் எப்படி இருக்கும், மேன்மையாக இருக்கும். பிற்காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறந்த பிறகு உமருடைய ஆட்சி காலத்துல இவங்க முக்கிய இடத்துல இருக்கிறாங்க. இவருக்கு வந்தா உமர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, இவர் வந்து இருக்கட்டும், இவருக்கு வந்து ஒரு இடத்தை கொடுத்திருந்தாங்க. பல பேருக்கு ஆச்சரியம். அப்ப கேள்வி கேட்டா, ஏதாவது விளக்கம் கேட்டா, அந்த மேன்மையான நபித்தோழர்கள் பெரிய வயதுடையவர்கள் எப்படி விளங்கி வைத்திருந்தார்களோ அப்படி எல்லா தகவல்களையும் அறிந்து அதை சொல்லக்கூடிய அளவுக்கு திறம்பட இருந்த ஒரு நபித்தோழராக இருந்ததை நம்ம சரித்திர சம்பவத்துல பார்க்கிறோம். அப்ப இந்த அருட்கொடை என்பதும் வாலிப வயது என்பதும் என்ன, சிறு வயதிலிருந்து நம்ம நன்மையின் பக்கம் இருந்து தூய்மையான உணவை உண்டு கொண்டு நம்முடைய உடலுக்கு கேடு தர விஷயங்களிலிருந்து நம்மளை தவிர்த்து கொண்டு நல்ல சாலிகான மனிதர்களோடு நாம் பழக்கத்தில் இருந்தோம் என்று சொன்னால் அது என்ன இருக்கும், நம்மளை மேன்மைப்படுத்தும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும், அவர் வந்து வாழ்க்கையை வந்து என்ன செய்யறாரு, வீணானவற்றில் கலைக்கிறார். கேலி என்றும் கிண்டல் என்றும் செல்போன் என்றும் இன்னும் பிற தேவையில்லாத கொச்சை வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டு அந்த பருவ வயதிலிருந்து பாராமுகமாக நம்ம பிள்ளைகளை தாண்டோடித்தனமாக வளர்ந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கே முதல்ல கேடு. அவங்களுக்கு ஒரு குடும்பம், நல்ல குடும்பம் அமையுமா? அவர் தன்னுடைய மனைவி மக்களை நல்ல முறையில் பார்த்துக் கொள்வாரா? பார்த்து கொள்ள முடியாது. அவர் எப்படி இருப்பாரு? உலகத்திலையும் கேடுகளை கெடுதிகளை அடைவார். அதுக்கு பிறகு பெற்றவர்களுக்கும் எந்த நற்பெயரும் கிடைக்காது. இறந்த பிறகு தொடர்ந்து வரக்கூடிய நன்மைகளை சாலிகான பிள்ளை செய்யக்கூடிய அந்த அமல்கள் பிரார்த்தனை உங்களை வந்து அடையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அதற்கும் வழி இல்லாமல் போயிடும். அப்ப என்ன செய்யணும்? பிள்ளைகளுக்கு வந்து ஃபஜர்ல எழும்புறதுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், ஆரோக்கியமான உணவை கொடுக்கணும். ஃபஜர்ல எழுந்த பிறகு தொழுவதற்கு வந்த பிறகு அவர்களை காலையிலேயே குளிக்க செய்யணும். இன்னைக்கு நிறைய நோய்கள் வருவதற்கு முக்கியமான காரண காரியம் என்ன என்று கேட்டால், காலையில் எழுந்து நம்முடைய உடம்பில் உள்ள கழிவுகள் கழிக்கிற போகிற அளவுக்கு நம்ம குளிக்காமல் இருப்பதுதான் காரணம். நாங்கள் சிறுபிள்ளையாக இருக்கும்போது காலை கடன், காலையில எழுந்தோடனே பல்லு விளக்கணும், குளிக்கணும். குளித்தால்தான் நமக்கு வந்து என்ன செய்யும், உடல்ல உள்ள அந்த கெட்ட என்ன கழிவுகள்லாம் போகும். நாம சிறுநீர் கழிப்பதிலும் மலஜலம் கழிப்பதிலும் மட்டும் கழிவுகள் நீங்காது. நாம் குளிக்கும் போது நம்ம உடல்ல உள்ள கழிவுகளும் என்ன செய்யும், காலையில எழுந்துச்சு நல்லா பச்சை தண்ணியில குளிக்கணும். பச்சை தண்ணியில குளிச்சா நம்முடைய உடல் நரம்புகள்லாம் நன்றாக இருக்கும். என்ன சில ஆயுர்வேத மருத்துவம் செய்வதற்கு நம்ம போகணும்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க, பச்சை தண்ணியில குளிக்கிறது தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்கு? நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு. அது இல்லை. அதுக்கப்புறம் காலை உணவு, காலை உணவு பிள்ளைகளிடத்துல இல்லவே இல்லை. அப்புறம் எப்படி அந்த பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருக்கும்? நோஞ்சானா தான் போகும். எந்த பிள்ளைக்கு உடல் குளிப்பதுல வெறும் கழிவு மட்டும் கழியில, நம்மளுடைய புத்தியும் என்ன ஆகுமா? கூர்மை அடையுமா. நம்மளோட வரலாற்று சம்பவத்துல படிக்கும் பொழுது சொல்வார்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்கள் அதிகமான அறிவுடையவர்களாக இருப்பதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், நிறைய ஆறுகள் ஓடுது, மலைகளில் தண்ணி பெருக்கெடுத்தாலும், மழை பெய்து மலைகளிலிருந்து அந்த ஆறு உற்பத்தி ஆனாலும் அது நம்ம ஊரை கடந்து போகும் பொழுது அந்த ஊர்ல குளிக்கிறவங்க எப்படி குளிப்பாங்களா? சில நேரம் 5 நேரம் குளிப்பாங்களாம், 2 நேரம் குளிப்பாங்களாம், குறைந்தபட்சம் ஒரு நேரமாவது அந்த ஆற்றுல குளிப்பாங்க. நிறைய குளிக்க குளிக்க உடம்பு வந்து புத்துணர்ச்சி பெற்றுக்கொண்டே இருக்கும். உடல்ல உள்ள கழிவுகள் எல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி பெற்றுக்கொண்டே இருக்கும். அப்போ உடல் ஆரோக்கியம் என்பது முதல்ல உடல் தூய்மை, அடுத்தது உணவு சரியான முறையில உண்டு கொள்வது. இல்லாமல் உண்ணாமல் இருந்த காலகட்டத்தில் கூட நல்ல ஆரோக்கியமான தண்ணீரும் நல்ல ஆரோக்கியமான சில உணவுகளும் நாம உண்டு கொண்டு இருந்தோம். நீர்ச்சோறு தான் சாப்பிடுவோம். என்ன, நம்ம வீட்டுல முருங்கைக்கீரை இருக்கும், முருங்கை மரத்துல முருங்கைக்காய் இருக்கும். இந்த இரும்பு சத்துகள் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை உண்டு வளர்ந்ததால் அன்னைக்கு அந்த மாதிரி உணவு உண்டாங்களே அவங்கெல்லாம் 70-80 வயசு வரைக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருந்ததை நம்ம கண் கூட பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க வெங்காயம் சாப்பிட்றது இல்லை, நல்ல ஆரோக்கியமான எந்த உணவு கீரை வகைகளை சாப்பிட்றது இல்லை, காய்கறிகளை சாப்பிட்றது இல்லை. இப்படி சாப்பிடாமல் இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு எந்த நன்மை ஏற்படும்? கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும்? இதெல்லாம் சும்மா செய்தி கேட்டோம், ஆஹா நல்லா இருந்தது, நல்ல செய்தியை சொல்ல அப்படிங்கிறதுக்காக இல்லை. செய்தியை கேட்டு நாம் என்ன செய்யணும்? கொஞ்சம் ஆர்வம் கொண்டு நம்ம பிள்ளைகளை ஆரோக்கியமாக வளர்ப்பதற்கு நாம என்ன செய்யணும்? நாம அதற்குண்டான கண்ணும் கருத்துமா முயற்சிகளை எடுக்கணும். அப்படி எடுக்கலன்னு வச்சுங்களேன், நமக்கு தான் நஷ்டம். நம்ம பிள்ளைகள் வந்து என்னாகும், நம்ம கண் முன்னாடியே நோஞ்சானா இருக்கும், அது நோய்வாய்ப்பட்ட நிலையில இருக்கும். நம்ம வயதான காலத்துல மூப்பின் காரணமாக உடல்ல ரத்தம் சுண்டி போன காரணத்தினால நாம் வயோதிகம் அடைந்து கொண்டு அதன் காரணமாக நோய் வரக்கூடிய ஒரு சூழல்ல நம்ம பிள்ளைக்கு சரியான இந்த ஆவணங்கள் எல்லாம் செய்யாமல் இருப்பதனால், காலையில் எழுப்பி விடாமல் இருப்பது, அவர்களை குளிக்க வைக்காமல் இருப்பது, உணவு உட்கொள்ளாமல் வைப்பது, இதெல்லாம் காரணத்தினால் அந்த பிள்ளை நோய்வாய்ப்பட்டு இருக்கும். நம்ம 60 வயசுல 70 வயசுல நம்ம நோய்வாய்ப்பட்டு இருப்போம், அதுக்கு 35 வயசு 40 வயசுல அது நோய்வாய்ப்பட்ட பிள்ளையா இருக்கும். இப்ப எவ்வளவு பெரிய கவலை, நம்மளை பார்த்து கொண்ட உள்ள பிள்ளை தன்னையே பார்த்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கிறத நாம பார்க்கிறோம். அப்ப அது மாதிரி ஆகாமல் இருப்பதற்கு நாம என்ன செய்யணும்? ஆரோக்கியத்தை பேணுவதற்கு நாம முயற்சிக்கணும். ஆரோக்கியம் என்பது தன்னால் வராது, அதற்கு உழைப்பு கொடுக்கணும், முயற்சி பண்ணணும். அதற்கு இந்த இஸ்லாமிய சட்ட திட்டங்கள் இருக்கு பாருங்க, அல்லாஹ்வை நம்புவது, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றுவது, இது வந்து நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை நாம் என்ன செய்யணும்? முதல்ல முழுமையா நம்பணும். உனக்கெல்லாம் வேலை இல்லப்பா, எப்ப பாரு குரானுங்கிற ஹதீஸுங்கிற அப்படின்னு சொல்லாம எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பது லேசுப்பட்ட வார்த்தை இல்லை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை என்பது சாதாரண வழிமுறை இல்லை. அதுதான் ஈருலகிலும் ஈடேற்றம் தரும், வெற்றி தரும் என்று சொன்னால் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நாம் பின்பற்றினால் மட்டும்தான் வெற்றி தரும். அது இம்மையாக இருந்தாலும் சரிதான், மறுமையாக இருந்தாலும் சரிதான். சுத்தம் ஈமானில் பாதிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சுத்தம் என்பது ஈமான்ல பாதி. 5 நேரம் நீங்க ஒழுவெடுக்கிறீங்க, அந்த 5 நேரம் பல் துலக்கிக்குங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நான் வந்து கட்டளையே இட்டுருவேன், என்னுடைய உம்மத்துக்கு சிரமமா இருக்கும் என்று நான் கருதுறேன். இல்லைன்னு வச்சுங்களேன், உங்களை 5 நேரம் தொழுகைக்கு முன்னாடி பல்லு துலக்க சொல்லிடுவேன். பல்லு துலக்கிறத பத்தி என்ன சொல்றான்? எல்லா வித நன்மையான காரியத்துக்கும் இந்த பல் துலக்கி விட்டோம் என்று சொன்னால் நமக்கு என்ன ஆயிடும்? நமக்கு உடல் ஆரோக்கியம் வந்துடும். ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு காரணமே சரியான முறையில பல் விளக்காதுங்கிறான். என்ன, அதே மாதிரி நம்ம பல் விளக்காம உண்ணக்கூடிய உணவுகள் நம்முடைய வயிற்றுல கோளாறை ஏற்படுத்திடும். அதே போன்று வாய் துர்நாற்றம் அடித்துக் கொண்டே இருக்கும். அப்ப 5 முறை ஒருவர் பல் துலக்கினார் என்று சொன்னால் அவருடைய உடல் எந்த அளவுக்கு ஆரோக்கியம் இருக்கும். அதோடு சேர்ந்து தொழுகை. அதே போன்று உணவு உண்ணுவது எப்படி சொல்லியிருக்கிறாங்க? அவங்க அரபியடைய உணவு பழக்க வழக்கங்கள் வந்து 2 முறை உள்ள உணவு தான். காலையில சீக்கிரம் சாப்பிடுவாங்க, மாலையில இஷாக்கு முன்போ இஷாக்கு பிறகோ சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட பிறகு படுத்துருவாங்க. தூக்கம் என்பதும் அதுல ஆரோக்கியத்துல உள்ளது. யார் ஒருவர் சிறு குழந்தையாக இருக்கும்போது அது 10-12 மணி நேரம் தூங்கணும். ஓரளவுக்கு பருவ வயதை அடைந்த பிறகு அது குறைந்தபட்சம் 8 மணி நேரம் தூங்கணும். பெரியவர்கள் நல்ல வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் ஒரு 4 மணி 6 மணி நேரம் தூங்கணும். இந்த தூக்கம் என்பது ஒரு அருட்கொடை. அந்த தூங்கினவர்களுக்கு நோய் போயிடும். இப்ப இதுக்கு மாத்து மருந்தெல்லாம் கொடுக்கலாம், நம்ம மாத்திரை அதுல அதிகமா அவங்க வந்து தூங்குறதுக்குள்ள மருந்து தான் அதில் இருக்கும். சில வைட்டமின்கள் இருக்கும், அதோடு சேர்ந்து என்ன இருக்கும், தூங்குவதற்குள்ள அந்த மருந்து தான் இப்ப கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள். இது இயற்கையாகவே நாம வந்து பழகிட்டோம்னு வச்சுங்களேன், சீக்கிரமா எழுவது, சீக்கிரம் தூங்க செல்வது, இதுவும் என்ன செஞ்சிடும், ஆரோக்கியத்தை தந்துடும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன இந்த இறுதி சமுதாயமான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த உம்மத்துல முதன்மையா இஸ்லாத்தை ஏற்று வந்தவங்க யாரு? இஸ்லாம் யாரால் சொல்லப்பட்டுச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்துவம் பெறும்போது அவர்களுக்கு 40 வயது, அவரும் இளைஞர். என்ன, அதே போன்று 55 வயசு 56 வயசுல கூட அவங்க என்ன பண்றாங்க, குதிரையில சேனையே இல்லாமல் குதிரையில போகக்கூடிய அளவுக்கு அவர்கள் உடல் வலிமை பெற்றிருந்தார்கள். சிறு வயதிலேயே தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வலிமையாக வைத்திருந்தால் அவர் என்ன பண்ணுவாரு, 60 வயசுல 70 வயசுல கூர்மையுடைய பார்வையுடையவரா இருப்பாரு, நல்ல உணவு உண்ணக்கூடியவரா இருப்பாரு, தன்னுடைய தேவைகளை தானே பார்த்துக் கொள்ளக்கூடியவரா இருப்பாரு. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உதாரணமா இருக்கிறாங்க.
அவங்க எப்படி இருக்கிறாங்க? சிறு வயதிலிருந்து அனாதையாக இருந்தாலும் எல்லா இடத்திலும் நேசம் பெற்ற ஒரு நபராக இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதராக ஆக்கப்படுவதற்கு முன்பாகவே எல்லா மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருந்தார்கள், நேசத்தை பெற்றிருந்தார்கள். அவர்கள் போனால் ஒரு மன மகிழ்ச்சியோடு எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அந்த நிலையில அவங்க தூதராக, இளைஞராக இருக்கக்கூடிய நிலையில அவர் தூதராக ஆக்கப்படுகிறார். அந்த நேரத்திலே வந்த தோழர்கள்லாம் யாரு? பெரும் பெரும் நபித்தோழர்கள், அவர்களெல்லாம் இளைஞர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கட்டும், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு வயதிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கட்டும், சஅத் பின் அபி வக்காஸா இருக்கட்டும், முஸ்அப் பின் உமைரா இருக்கட்டும், எல்லாருமே என்ன இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இஸ்லாத்தை ஏற்ற அந்த மக்களை கொண்டு என்ன செய்யறான்? இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் எப்படி இருக்கிறாங்க? தியாகம் செய்யறாங்க. முஸ்அப் பின் உமைர், சஅத் பின் அபி வக்காஸ் இவர்கள்லாம் எப்படிப்பட்டவங்க? பெரும் பணக்காரர்கள். அபூபக்கரும் மிகப்பெரிய பணக்காரரு, அல்லாஹ்வுடைய தூதரும் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கிறாங்க. அவங்க மனைவி பெரிய செல்வ சீமாட்டியாக இருக்கிறாங்க. எல்லா பொருளாதாரத்தையும் இழக்கக்கூடிய சூழல் அவர்களுக்கு வருகிறது. இந்த கொண்ட கொள்கைக்காக அவர்கள் பிரச்சாரம் செய்யும் போது உற்றார் உறவினர், இப்ப சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அதே போன்று முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உள்ள தாயார் இருக்காங்களே, அவங்களும் மிகப்பெரிய செல்வ சீமாட்டி. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதற்காக அவங்க சொல்றாங்க, நீ இஸ்லாத்தை உள்ளனா என்கிட்ட இருந்து ஒண்ணும் கிடைக்காது அப்படின்னு முஸ்அப் பின் உமருடைய தாயார் சொல்றாங்க. சஅத் பின் அபி வக்காஸுடைய தாயார் அதுக்கு மேல ஒரு படி போய் உனக்கு ஒண்ணும் கொடுக்க மாட்டேன், அதே போன்று நான் உண்ணாமலும் பருகாமலும் இருந்து அப்படியே மரணிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க என்ன ஏழ்மை நிலையை ஏத்துக்கிறாங்க. அதே போன்று தாயாரிடத்துல என்ன எப்படி இருக்கிறாங்க? நீ வந்து இறந்து அல்லாஹ் திருப்பி உயிர் கொடுத்து திரும்பவும் இறந்து இது போன்று 100 முறை நீ இறந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், நான் இந்த கொண்ட கொள்கையை விட்டு வெளியில வர மாட்டேன். நான் ஏற்ற மார்க்கம் ஏற்றதுதான், இது தூய்மையான மார்க்கம், இது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம், ஒரு இறைவனாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வால் இறக்கி அருளப்பட்ட மார்க்கம் என்று உறுதியாக நின்றார்கள். அப்ப அவங்க வயசுல என்ன சிறிய வாலிப வயதுடைய மனிதர்கள். அதே போன்று இந்த இவங்க சஅத் பின் அபி வக்காஸ் இப்படி பேசுறவங்க. முஸ்அப் பின் உமர் எப்படி ஒண்ணுமே இந்த உலகத்தை அடைஞ்சிக்கல. மதீனாவுக்கு பிரதிநிதியாக அனுப்புறாங்க. இந்த முஸ்அப் பின் உமரை தான் அல்லாஹ்வுடைய தூதர் பிரதிநிதியாக அனுப்புறாங்க. உஹது யுத்தம் வருகிறது, அதுல கொடியுடைய சேனையை நான் ஒருவரிடம் கொடுப்பேன், அவரை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நேசிக்கின்றார்கள் என்று முதல் இரவிலேயே சொல்றாங்க. நாளைக்கு யுத்தம் நடக்க போது இன்னைக்கே சொல்றாங்க, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு மனிதனை நேசிக்கிறார், அவரிடத்தில் தான் நான் இந்த உஹது களத்துக்குரிய கொடியை கொடுப்பேன்.
அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் என் கையில கொடுக்க கூடாதா? அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற பெரும் பெரும் நபித்தோழர்கள்லாம் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் தான் அந்த கொடியை கொடுக்குறாங்க. அவர் இறக்குறாரு. இறக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் விட்டு அழுது என்ன சொன்னாங்க? முஸ்அப் பின் உமரே, உம்மை போன்ற ஒரு மனிதனை நான் பார்க்கவில்லை. இஸ்லாத்துக்கு முன்பு உன்னை பார்க்கல, நீ செல்வந்தர், பெரிய சிறப்பு பெற்ற ஒரு மனிதர் அப்படிங்கிறாங்க. உன்னை போன்று ஆடை அணிந்தவரை பார்க்கல, உன்னை போன்று வாசனை திரவியங்களை பூசியவரை பார்க்கல, உன்னை போன்று சிறப்பு அணிந்தவரை பார்க்கல. ஆனால் உனக்கு இங்க என்ன நிலைமை? உனக்கு தலையை போத்துனா காலை போத்த முடியல, இறந்து கிடக்கிறாரு. என்ன கைகள்லாம் வெட்டப்பட்ட நிலையிலே, காய்கள் பல பட்ட நிலையிலே, இறந்த நிலையில் கிடக்கிறார். அவரை அடக்கம் செய்வதற்கு, கஃனிடுவதற்கு ஆடை இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அழுத நிலையிலே அவங்க என்ன பண்றாங்க? அவங்கள காலில் இத்தகைய புல்ல போடுங்கப்பா, அடக்கம் பண்ணுங்க. நாங்க நம்மளுக்கு இப்படி ஒரு தியாகி நம்ம வீட்டுல ஒரு பிள்ளை வரணும் இல்ல, இளைஞரா இருக்கணும்ல. இவன் நாம் இறந்த பிறகு என் பிள்ளை எனக்காக துவா செய்ய வேண்டும். அவன் ஓதக்கூடிய அந்த குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து, அவன் ஓதக்கூடிய, அவன் செய்யக்கூடிய அமல்களிலிருந்து எனக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டிருக்கிறோமா? ஆசைப்படல. என்ன, என் பிள்ளை எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஏன் நமக்கு செல்வமும் செல்வாக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதன் காரணத்தினால் நம்ம பிள்ளை எப்படி வேணாலும் வாழ்ந்து போட்டோம், வாழட்டும் அப்படின்னு நினைக்கிறோம். இதுதான் ஒரு வாழ்க்கையா? கோடான கோடான ஆண்டுகள் முடிவுறாத ஒரு வாழ்க்கை சொர்க்கத்திலே இருக்கிறது. அதற்கு போய்விட்டால் நம்மளை விட சந்தோஷம் அடைந்தவர்கள் யார் இருக்க முடியும்? ஒருவேளை நாம் அநீதி இழைக்கப்பட்ட நிலையிலே, நமக்கு நாமே தீங்கிழைக்கப்பட்ட நிலையிலே நரகத்துக்கு போய்விட்டால் நம்மளை போன்ற ஒரு நஷ்டவாளி யார் இருக்க முடியும்? ஏகத்துவ பள்ளியில உட்கார்ந்து இருக்கோம், ஓர் இறைவன் தான் நம்முடைய இறைவன் என்று விளங்கி இருக்கிறோம். நிறைய சரித்திர சம்பவங்கள், நிறைய விஷயங்களை இந்த குர்ஆன் வாயிலாக நம்ம கேட்கிறோம். ஆனால் நம்முடைய உள்ளம் திரும்பவும் திரும்பவும் இந்த உலகத்துடைய பொருளாதாரத்தின் பக்கமும் இந்த உலகத்துடைய அந்த ஆசாபாசங்களின் பக்கம்தான் நம்முடைய உள்ளம் போகிறது. மறுமையை சிந்திப்பதற்கு என்ன அப்படியே வருது, அப்புறம் மறந்துடும். இப்படி இருந்தோம் என்றால் எப்படி வெற்றி பெற முடியும்? அப்போ ஆரோக்கியம் கிடைக்கப்படுவதற்கும் நாம் தான் முயற்சிக்க வேண்டும். அந்த ஆரோக்கியம் கிடைத்த பிறகு அந்த ஆரோக்கியத்தை கொண்டு நாம் என்ன செய்யணும்? இம்மையும் மறுமையும் வளம் பொருந்தக்கூடிய வகையிலே நம்மளை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மக்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்க வேண்டும் என்று கூறி எனது முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இளைஞர் என்றாலே குர்ஆன்ல பல இளைஞர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறார். அதில் குறிப்பாக சொல்றதா இருந்தால் குகைவாசியில ஈமானுடைய கொள்கை உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக போய் தஞ்சம் அடைகிறாங்க. அதுல அப்படியே உறங்கிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எத்தனை இளைஞர்கள்னு சரியான தகவல் கிடைக்கல. அல்லாஹ் சொன்னான், அதில் நிறையா சொல்லிக்கிறாங்க.
அது 5ஆ 3ஆ 7ஆ அப்படின்னு சொல்றாங்க. அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். இளைஞர்கள் தங்கினார். என்ன நோக்கம்? கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். வெளியில் இருந்தால் நம்மளை வந்து என்ன பண்ணிடுவாங்க, நம்மளை வந்து தடம்பார பொருளை செஞ்சிருவாங்க அப்படின்ற அடிப்படையில் அவங்க போய் அங்கே தங்குறாங்க. காஃபுங்கிற அத்தியாயத்தில் வரக்கூடிய சம்பவம் இது. அவங்க அவங்களுடைய நாய் எல்லாம் போய் உள்ளார தஞ்சம் பண்ணிக்கிறாங்க. இப்படியே தூங்குறாங்க. பல நூறு ஆண்டுகள் தூங்குறாங்க. அவங்களுடைய கண் விழித்த நிலையிலேயே அவங்க தூங்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் முழிச்ச பிறகு அவங்க உணவுக்கு பசி எடுக்குது, உணவு வாங்க போறாங்க. அந்த சூழ்நிலையே ரொம்ப மாறி போயிருக்கு. இப்படிங்கிற தகவல்லாம் இருக்கு. என்ன அப்ப இதுல என்ன செய்தினா, அந்த இளைஞர்கள் தங்களுடைய கொண்ட கொள்கைக்காக அந்த குகையிலே தஞ்சமடைந்த செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இளைஞராக இருந்துதான் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்கிறார். அதற்கு பிறகு என்ன பண்றாரு அவர் வந்து, அல்லாஹ் வந்து பல கட்டங்களை சோதிக்கிறான். இறுதியாக அவருக்கு அல்லாஹ் சூரத்துல் பக்ராவுல 127வது வசனத்துல அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த காபத்துல்லாவை கட்டுறார். அந்த அடித்தளத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் உயர்த்திய போது, எங்கள் இறைவா எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவி உருவன். அந்த ஒரு பணியை செய்துட்டு, அது எப்படிப்பட்ட பணி, அல்லாஹ் தான் கட்டளையிடலாம். அதனால தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கொண்டு அந்த காபத்துல்லாவை திரும்ப நிர்மாணம் செய்கிறாங்க, புதிய நிர்மாணம் செய்கிறாங்க. அப்ப செஞ்சுட்டு அல்லாட்ட பிரார்த்தனை பண்றாங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன செய்றாங்க, இறைவா இந்த வேலையை எங்கள்கிட்ட இருந்து ஏத்துக்க, இந்த பணியை எங்கள்கிட்ட இருந்து ஏத்துக்க, நீ வந்து என்ன செய்யக்கூடியவனா இருக்கிற, நீ கேட்கக்கூடியவனாக இருக்கிற, நாங்கள் ஏதாவது ஒரு இடத்தில் பிரார்த்தனை செய்தால், உங்களிடத்தில் கோரிக்கை வைத்தால் நீ என்ன செய்யற, கேட்டுக்கிறத. அதுக்கு என்ன அர்த்தம், கேட்டுக்கொண்டால் அதுக்கு நீ பதில் அளிப்பாய் என்கின்ற அந்த செய்தியை சொல்றாங்க. அடுத்ததும் சொல்றாங்க, எங்கள் இறைவா எங்களை உனக்கு கட்டுப்பட்டவராகவும் எங்கள் வழிதோன்றல்களை உனக்கு கட்டுப்பட்டவராகவும் நடக்கும் சமுதாயமாக ஆக்குவாயாக. எப்படி பண்றாங்க அவங்க பிரார்த்தனை? நான் வந்து உனக்கு கட்டுப்பட்டவனா இருக்கணும், எங்களை உனக்கு கட்டுப்பட்டவனா ஆக்கு. வேலை செய்கிறாங்க, பல சோதனைகள் அவங்க வந்து வென்று வராங்க. எல்லா விஷயங்களும் முடிந்து இறுதியாக இந்த பள்ளியை கட்டும் பொழுது இப்ப செய்த பிரார்த்தனை என்ன, நாங்கள் செஞ்சிட்டோம், இருந்தும் நாங்கள் உனக்கே கட்டுப்பட்டவனா இருக்கிறோம், அது மாதிரி ஆக்கிடு. நாங்கள் கட்டுப்பட்டு இருந்தால் மட்டும் பத்தாது, எங்களுடைய வழிதோழர்களையும் எங்களுடைய சமுதாயத்தையும் உனக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்கு, எங்களை மன்னிப்பாயாக, நீ வந்து மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று சொல்லி அத என்ன செய்றாங்க, இப்படி பிரார்த்தனை செய்றாங்க. அதே போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி இருக்குங்கிறத சொல்றான்னா, ரப்பி ஜல்னி முகிம சலாத்தி வமின் துரியாத்தி ரப்பனா வ தகப்பல் துவா. எங்கள் இறைவா எங்களை அநீதியை விட்டு எங்களை வந்து எங்களுடைய சந்ததியை, எங்கள் இறைவா எங்கள் சந்ததியை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்குவாயாக, எங்கள் இறைவா எனது பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று அவர்கள் பிரார்த்திப்பாங்க. இப்போ தொழுகணும், நோன்பு வைக்கணும், இன்னும் பிற நன்மையான காரியங்கள் செய்யணும், அதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய மக்களாக நாம் என்ன செய்யணும், நாம் இருந்தோம் என்று சொன்னால் இந்த ஆரோக்கியம் என்பது மாறி மாறி நமக்கு என்ன ஆயிடும், நம்ம கூடவே இருக்கும். அல்லாஹ்வின் பக்கம் இருந்தால், அல்லாஹ்வுடைய சார்பு நிலையில் இருந்தால் இந்த உலகத்திலும் இலகுவாக இருந்து மறுமையிலே மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களும் ஆக்கி அருள்வான். அப்படிப்பட்ட மக்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவர்களும் ஆக்க வேண்டும் பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை நான் நிறைவு செய்கின்றேன். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.